ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம எங்கே போக போகிறோம்னா Ramesvaram த்தில் உள்ள ராமநாத சுவாமி கோயிலுக்கு போக போகிறோம். நாங்கள் ஃபேமிலியோட நைட் ட்ரிப் வந்து பிளான் போட்டிருந்தால நாங்கள் முதல் நாள் நைட்டே வந்து பஸ் ஏறியாச்சு. நாங்கள் இயர்லி மார்னிங் வந்து ரீச் ஆயாச்சு. பாருங்க, இப்போ நம்ம நேராக போயிட்டு இருக்கோம். இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ், மெயின் கோபுரம். இந்த கோயிலோட வந்து நாலு கோபுரம் இருக்கு. தெற்கு, மேற்கு, வடக்கு, கிழக்குன்னு நாலு கோபுரமும் இருக்கு. இந்த கோயிலை சுத்தி ஹோட்டல்ஸ், ரூம்ஸ், லாக்கர் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்கு. இதான் அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் பாருங்க. இதான் மெயின் என்ட்ரன்ஸ் கோயிலோட. பாருங்க, நல்லா இருக்கு. இதான் வந்து கடலுக்கு குளிக்க போற வழி. நேரா போயிட்டு முத கடல்ல குளிச்சுட்டு நீராடிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து போகணும். கடல் பாருங்க, சூப்பரா இருக்கு. இந்த கடல்ல குளிச்சுட்டு போனா நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் போயிருன்னு சொல்றாங்க, ஐதீகம். இதுதான் வந்து குளிச்சு முடிச்சுட்டு நேரா நீங்க ஈரத்தோட வந்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேணி தீர்த்தம் தான் நம்மளுக்கு வந்து ஃபேமஸ். இந்த மேல நம்ம மேல ஊத்துவாங்க பாருங்க. கோயில் சுத்தி ஹோட்டல் எல்லாமே இருக்கு. இப்ப நேரா அங்க இருபத்தி ரெண்டு கேணிக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். நம்ம போன் உங்களுக்கு அலோடு இல்லை, அதனால எங்களால காமிக்க முடியல. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா பாருங்க. இருபத்தி ரெண்டு கேணி தீர்த்தம் ஆடி முடிச்ச பிறகு ஈரத்துணியோட நம்ம வந்து கோயிலுக்குள்ள அலோட் கிடையாது. நம்ம ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணது பிறகுதான் நம்ம வந்து சுவாமியை சந்திக்க போகணும். சாமி கும்பிட்டு முடிச்சு இப்ப ஈவினிங் டைம் வந்து நாங்க கோயில் ஃபுல்லா சுத்தி பின்னாடி சுத்தி பார்க்க வந்தோம். நாலு கோபுரத்தையும் நல்லா அந்த ஜில்லுன்னு இருக்கு கடல் காத்துக்கும் ஈவினிங் டைமுக்கும் மன நிம்மதியா சூப்பரா இருந்துச்சு. நீங்களும் வந்து ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க. நாங்க தனுஷ்கோடிக்கு போலான்னு பிளான் போட்டிருந்தோம். ஸோ எங்களால போக முடியல. அதுக்கு பதிலா ராம்நாட்ல உள்ள உத்தரகோசமங்கை கோயிலுக்கு போனோம். அந்த கோயில் வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோல வந்து போஸ்ட் பண்றோம், மறக்காம பாருங்க. நீங்களும் Ramesvaram ட்ரிப் போயிருந்தீங்கன்னா அங்க எந்தெந்த பிளேஸ் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.